ஆசியான் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் முகத்தில் முழிக்க மோடிக்கு பயம். மலேசியாவில் ஆகஸ்ட் 26 முதல் 28 வரை நடைபெறவுள்ள தென்கிழக்கு ஆசிய நாடுகள் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரில் பங்கேற்க மாட்டார் என்றும் மோடி காணொலி காட்சி மூலம் உரையாற்றுவார் என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விஸ்வகுருவான மோடி தனது நண்பரான டிரம்பை சந்திக்க மறுப்பது ஏன் என காங்கிரஸ் கட்சி விமர்சித்துள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அமைப்பான ஆசியான் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் பங்கேற்க மாட்டார் என மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அறிவித்திருக்கிறார். இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், பிரேசில் அதிபர் லூலா டி சில்வா உள்ளிட்ட முக்கிய உலக தலைவர்கள் கலந்து கொள்வதால் மோடியும் நேரடியாக பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீபாவளி பண்டிகை காரணமாக பிரதமர் மோடி நேரில் வர முடியவில்லை என மலேசிய பிரதமர் கூறியுள்ளார். மேலும் பீகார் சட்டப்பேரவை பிரச்சாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாளை தொடங்க உள்ளதால் அந்த காரணத்தாலும் அவர் நேரில் கலந்து கொள்ள முடியவில்லை என தகவல் வெளியாகியது. இதற்கிடையே இந்தியா அமெரிக்க இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதால் மோடியின் நேரடி பங்கேற்பு டொனால்டு ட்ரம்புடன் சந்திப்பு வழிவகுக்கும் என்பதால் பயணத்தை தவிர்த்திருக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நரேந்திர மோடி 2014ஆம் ஆண்டு பிரதமராக பதவியேற்றது முதல் 2022ஆம் ஆண்டு வரை அனைத்து ஆசியன் உச்சி மாநாடுகளிலும் மோடி நேரில் பங்கேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த மாநாட்டில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் சார்பில் கலந்து கொள்ள உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக எகிப்தில் நடைபெற்ற இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்த நிகழ்ச்சியிலும் பிரதமர் மோடி நேரில் செல்லாமல் வெளியுறவுத்துறை இணையமைச்சரை அனுப்பியதும் குறிப்பிடத்தக்கது. நெருங்கிய நண்பரான மோடி ட்ரம்பை சந்திக்க மறுப்பது ஏன் என காங்கிரஸ் கட்சி விமர்சித்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், பிரதமர் மோடி கோலாலம்பூரில் நடக்கும் உச்சி மாநாட்டுக்கு செல்வாரா இல்லையா என்ற ஊகங்கள் பல நாட்களாக வெளியாக வந்தன. தற்போது அவர் செல்ல மாட்டார் என்பது உறுதியாகி இருக்கிறது. இதனால் உலக தலைவர்கள் கட்டியணைத்து புகைப்படம் எடுக்கும் வாய்ப்பையும் தன்னை விஸ்வகுரு என்று கூறிக்கொள்ளும் வாய்ப்பையும் அவர் இழக்க நேரிடும். கோலாலம்பூர் செல்லாததற்கு பெரிய காரணம் ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் விமர்சனம், பிரதமர் அங்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பை நேரில் சந்திக்க விரும்பவில்லை. இதே காரணத்தால் எகிப்தில் நடந்த காசா அமைதி மாநாட்டையும் அவர் புறக்கணித்தார். சமூக வலைதளங்களில் ட்ரம்பை புகழ்ந்து மோடி பதிவிடுவது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாகவும் ஆபரேஷன் சிந்தூரை தடுத்ததாகவும் மோடி உறுதியளித்ததாக சொன்ன ட்ரம்பை நேரில் சந்திப்பது வேறு விஷயம். இது மோடிக்கு மிகவும் ஆபத்தானது என அவர் கூறியுள்ளார்.